Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் vattalappam தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்மால் குவான்டிட்டியில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம பத்து முட்டையும் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எல்லாத்தையும் பிடிக்கோல இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை எவ்வளோ அளவு இருக்கோ அதே அளவு நம்ம தேங்காய் பால் சீனி சேர்க்கணும். அதனால தான் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு நம்ம அளந்துக்கலாம். எனக்கு வந்து முக்கால் பிடிக்கோல இருந்துச்சு. இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி உங்களுக்கு வந்து மிக்சி ஜாரை வந்து தட்டுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேட்சாக சேர்த்துக்கோங்க. நான் பெரிய ஜாரில் அரைச்சனால மொத்தமாகவே ஃபுல்லாக அரைச்சிட்டேன். அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம தேங்காய் பாலுக்கு ஒரு தேங்காயை இந்த மாதிரி நல்லா திக்கான பாலாக நம்ம எடுத்துக்கலாம். அதுவுமே முக்கால் முக்கால் பிடிக்கோல எனக்கு இருக்குது. என் முட்டை எவ்வளோ எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். தேங்காய் பாலையுமே நம்ம வடிகட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் பால் தனியாக வச்சுட்டேன். ஏன்னா சீனி அரைக்கிறதுக்காக. சீனி வந்து அரை பிடிக்கோவில் எடுத்திருக்கேன். உங்கள் ஸ்வீட்னஸ் தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைக்கவோ செய்யலாம். அதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து சீனியவும் சேர்த்து நல்லா நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா சீனியெல்லாம் நல்லா கரையிற அளவு அரைச்சிட்டு நம்ம அதையுமே வடிகட்டி இந்த தேங்காய் பால் முட்டையோடு சேர்த்து இப்போது நல்லா நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பு வந்து தேங்காய் பாலோட சேர்த்து அரைச்சி சேர்த்தாலும் சரி, இல்லை தனியாக சேர்த்தாலும் சரி. நான் தேங்காய் பாலோட வந்து அரைக்க மறந்துட்டேன். அதனால இப்போது நம்ம வந்து உப்பு சேர்த்து அதை நல்லா ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். இப்போ நீங்கள் எதில் வந்து அந்த மிக்சரை ஊற்ற போகிறீங்களோ அதில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடித்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை தேங்காய் பால், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வந்து நல்லா தட்டிக்கோங்க. கீழே தட்டிட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த பாக்ஸ் வச்சு பாருங்கள். தண்ணி மேலே எலும்புச்சுன்னா அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து தண்ணி வந்து மேலே இருந்து வராமல் இருந்துச்சுன்னா ஓகே. இப்போ அந்த பாக்ஸை வச்சு நம்ம வந்து அந்த கேஸ்கட் போட்டு நம்ம விசிலையும் வச்சிடலாம். பத்து விசில் கிட்ட வச்சு எடுத்து எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் வந்து இட்லி பானை அல்லது நல்லா கனமான சட்டியில் வைக்கிறதா இருந்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நம்மளோட vattalappam ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.